Cricket six, four, century, wicket, out, catch இது மட்டும் கைத்தட்டல். அப்புறம் லாஸ். அத்தோட கிரிக்கெட் முடியலைங்க. பறக்கும் கிரிக்கெட் வீரர்கள். இந்திய கிரிக்கெட் அணியில் பிரைவேட் ஜெட் வைத்தவர்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் அணி கேப்டன் கபில் தேவ், இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் அணி கேப்டன் மகேந்திர சிங் தோனி இருவருமே பிரைவேட் ஜெட் வைத்துள்ளார்கள். இருவரது பிரைவேட் ஜெட்டின் விலை நூற்றி பத்து கோடி தான். இருவருமே மிகப்பெரிய கேப்டன்கள். இவர்களை பற்றிய பெரிய அறிமுகம் இல்லை. அடுத்ததாக விராட் கோலி. இவருடைய பிரைவேட் ஜெட்டின் விலை நூற்றி இருபது கோடி. விராட் கோலி தான் இந்தியாவில் அதிகமாக வருமான வரி செலுத்துபவர். கடந்த ஆண்டில் மட்டுமே அறுபத்தெட்டு கோடி வருமான வரி செலுத்தியுள்ளார். அடுத்ததாக இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் சச்சின் டெண்டுல்கர். இன்று வரை கிரிக்கெட்டில் அதிகமான சாதனை படைத்தவரும் இவர்தான். இந்தியாவின் பணக்கார கிரிக்கெட் வீரரும் இவர்தான். அவர் வாங்கிய பிரைவேட் ஜெட்டின் விலை இருநூத்தி ஐம்பது கோடி. நீங்க கிரிக்கெட் பார்க்கணும்னா டிக்கெட்டு வாங்கிட்டு தான் பார்க்க முடியும். சிக்ஸர், ஃபோர், செஞ்சுரி அடித்தா கைத்தட்டுறோம். அவுட் ஆனா மேட்ச் முடிஞ்சவொடனே வெற்றி தோல்வியை விமர்சனம் பண்ணிட்டு வந்துடுவோம். ஆனால் கிரிக்கெட்டில் பந்து பறக்கும், இப்போ விமானத்தில் பறக்குறாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.